Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் சாயப்பா உன்னிடம் உன்னை எச்சரிக்கைத்தான் வந்துள்ளேன். நான் எத்தனை முறை சொன்னாலும் நீ கேட்பதாக இல்லை. நான் எச்சரித்து விட்டு செல்லலாம் என்று வந்துள்ளேன். எப்பொழுது என் வாக்கை கேட்டாலும் அலட்சியமாக தள்ளிவிட்டு செல்கிறாய். உன் வாழ்க்கையில் வரும் இன்னல்களில் இருந்து நான் கொடுக்கும் தண்டனையில் இருந்து நீ தப்பித்துக் கொள்ளலாம். ஏனென்றால் என் குழந்தையாக இருந்தாலும் தவறு செய்தால் உன் அப்பாவுக்கு பிடிக்காது என்பது எனக்கு தெரியும். அதையும் மீறி நீ செய்யும் தவறை என்னால் மன்னிக்க முடியாது என்று என்னிடம் எத்தனையோ முறை நான் சொல்லிவிட்டேன். நீ செய்த தவறை சொல்கிறேன் கேள். நான் கொடுக்கும் தண்டனையை என்னவென்று கேட்டுக்கொள். இதுதான் நல்லது, இதுதான் கெட்டது என்று எத்தனையோ முறை சிறு பிள்ளைக்கு நான் சொல்வதைப் போல் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஒரு முறை நீ என் வாக்கை கேட்டாலும் பல முறை நீ என்னை அவமதித்துத்தான் செல்கிறாய். என் வாக்கை கேட்டால் தானே உன்னிடம் இருக்கும் தவறும் உனக்கு எதிராக இருப்பவரின் நிலையும் உனக்கு தெரியும். இப்படியே நீ என் வாக்கை கேட்காமல் இருந்தால் உனக்கு எப்படி உன்னிடம் வருவதையும் போவதையும் பற்றி நீ தெரிந்து கொள்வாய். உன் சாயப்பா உனக்காகத்தானே என் வாக்கை கொடுக்க வந்தேன். தவறு செய்யும் குழந்தையை திருத்துவது உன் அப்பாவின் வேலை தானே. உன் இல்லத்தில் எதிர்மறை எண்ணத்தை கொண்டு வராதே என்று நான் ஆயிரம் முறை சொல்லிவிட்டேன். ஆனால் நீயோ அதை கேட்பதாக இல்லை. நான் உன் அப்பனாக இருப்பதினால் நீ தவறு செய்தால் மன்னித்து விடுவேன் என்று நீ நினைத்தாயா? யாராக இருந்தாலும் நீ தவறு செய்யக்கூடாது. நேர்மையாக நடந்தால் மட்டும், நேர்மையான செயல்களுக்கு மட்டும்தான் நான் உடன் இருப்பேன். அது ஒழிய தவறான செயல்களுக்கு எக்காரணத்திலும் நான் உடனிருக்க மாட்டேன். நான் வேண்டாம் என்ற காரியத்தை நீ செய்தால் உன் சாயப்பாவிற்கு அங்கு என்ன மரியாதை? நான் உன்னுடன் இருக்கிறேன் என்று நான் சொல்கிறேன். உன் இல்லத்திற்குள் இந்த தவறான செயலை செய்யாதே நான் சொல்லியும் மீண்டும் மீண்டும் நீ அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறாய். நீ செய்யும் காரியத்தால் உன் இல்லத்தில் என்னால் இருக்க முடியவில்லை. நான் வெளியேறிவிட்டால் உன்னுடன் இருக்கும் தீய சக்திகள் உன்னை அழித்துவிடும் என்று தான் நான் பொறுமையாக இருக்கிறேன். இன்றாவது நான் சொல்வதை கேள். நான் என்ன சொல்கிறேனோ அதன்படி நீ நடந்தால் உன் வாழ்க்கையில் வெகு விரைவில் என்னால் எல்லாம் செய்ய முடியும். உன் வாழ்க்கையில் அதிரடியான மாற்றங்களையும் என்னால் செய்ய முடியும். என்னை வெளியேற்றும்படி எந்த காரியமும் செய்து விடாதே. உன் வாழ்க்கையை மாற்ற இந்த நாட்களும் இந்த வருடங்களும் பற்றாது.
இப்பொழுதுதான் உன் வாழ்க்கையை மாற்ற சிறிது சிறிதாக மாற்றம் ஆரம்பித்துள்ளேன். நாளை உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடக்கப் போகிறது. நாளை முதல் உன் வாழ்க்கை மாறும் என்ற நேரத்தில் உன் இல்லத்தில் எதிர்மறை எண்ணங்களையும் செய்து கொண்டு இருந்தால் அந்த மாற்றங்களும் அந்த வலியும் மறைந்துவிடும். அதனால் தான் சொல்கிறேன், உன் எதிர்மறை எண்ணங்களை தொலைத்துவிடு. எத்தனை கோபம் வந்தாலும் வேண்டாத வார்த்தைகளை உன் இல்லத்தில் பேசாதே. மனதை கட்டுப்பட்டுக்கொள். வை எப்பொழுதும் உன் கைக்குள் தான் உன் மனது இருக்க வேண்டும். நீ சொல்லும்படித்தான் அது நடக்க வேண்டும். அதன் வழியில் நீ நடக்காதே. நல்ல காரியங்களையும் நல்ல வார்த்தைகளையும் பேசிக்கொண்டு இருந்தால் நல்லதே நடக்கும். உன்னை சுற்றி நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.